Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அவசரமான சூழ்நிலையில் பணம் தேவைப்பட்டாலோ, இல்லை எனக்கு இந்த சூழ்நிலைக்கு பணம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலோ, இல்லை ஒரு என்னோடய ஜாபில் நல்ல ப்ரொமோஷன் வரணும், எனக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், அந்த பிஸ்னஸில் எனக்கு நல்ல ப்ராஃபிட் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், நான் நிறைய லாபம் பார்க்கணும், என்னோடய பிஸ்னஸ் நல்லா ரீச் ஆகணும், அது மூலியமாக எனக்கு நிறைய பணம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமாக வரும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஒரு 11 நாட்கள் உங்களுக்கு தேவைப்படும். 11 நாள் இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சதை விட நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு சின்ன டைம் ப்ராசஸ் எடுக்கும். நம்ம ஒரு விஷயத்த தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா அதுவே நம்மளோட பழக்கமாக மாறிடும். அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை நீங்கள் 11 நாள் 11 தடவை பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட்குள்ளே ஆழமாக பதிஞ்சு நீங்கள் கேட்டதையும் நீங்கள் எதிர்பார்த்ததையும் எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு கொண்டாந்து சேர்க்கும். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் பண்ணுறதுனால நிறைய பயன்கள் இருக்குது. இதை ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை 11 நாட்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் ஒரு பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுற சூழ்நிலையில் இருக்கீங்க, எனக்கு ப்ராஃபிட் வேணும் என்னோடய பிஸ்னஸில், நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் யாருக்குமே ரீச் ஆகாமல் இருக்கும். அந்த ரீச் ஆகாததுனால அதுலேருந்து ப்ராஃபிட் சம்பாதிக்க முடியாமல் உங்களால் இருக்கலாம். ஸோ அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக ரீச் ஆகணும். நான் வந்து நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப நல்ல ப்ராடக்டாக இருக்கும், அது வந்து ரீச் ஆகாமல் இருந்தது உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது என்ன மெத்தட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். இந்த நம்பர்ஸை 11 நாட்கள் 11 தடவை நீங்கள் ஒரு க்ரீன் கலர் பெண்ணோ இல்லை ப்ளூ கலர் பெண்ணோ, அந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் பென் எடுத்துக்கோங்க. நான் சொல்ல போகிற நம்பரை மட்டும் 11 டைம்ஸ் நீங்கள் வந்து முழு நம்பிக்கையாக அந்த மெத்தடை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு நான் கேரண்டி, கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் உங்ககிட்ட பணம் வந்து கண்டிப்பாக சேரும். உங்களோட பிஸ்னஸும் நல்லா டெவலப் ஆகும். ஒரு ஜாபில் இருந்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும். இந்த மாதிரி இன்க்ரிமெண்ட் வரும். நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்கன்னு அப்ரிசியேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா சூழ்நிலைகளும் உங்களை சுற்றி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த நம்பரை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த நம்பர் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இதை நீங்கள் நான் என்னோடய ஸ்க்ரீன்லையும் உங்களுக்கு காட்டுறேன், அதையும் பார்த்துமே வந்து நீங்கள் எழுதுங்க. 11 டேஸ் எண்ணிக்கை ரொம்ப முக்கியம். 11 டைம்ஸ் மட்டும்தான் எழுதணும். அதுக்கு கீழேயோ அதுக்கு மேலேயோ நீங்கள் எழுத வேண்டாம். 11 தடவை 11 நாள் தொடர்ந்து எழுதிட்டே வாங்க, நல்ல மாற்றத்தை தரும். ஒரு கோடு போடாத அன்ரூல்டு நோட் ஏதாவது இருந்தால் எடுத்து எழுதுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பேப்பர் இருந்தால் அதை பத்திரமா தினமும் வச்சு எழுதிட்டே வாங்க, தொலைச்சிடாதீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு பேப்பர் எடுத்தாலும் சரி, இல்லை ஒரே பேப்பரில் அந்த நம்பர்ஸை நீங்கள் எழுதினாலும் ஓகே தான். இல்லை பெட்டர் வந்து ஒரு டைரியோ இல்லை ஒரு அன்ரோல்டு நோட்டோ அது இருந்தால் உங்களுக்கு நல்ல பெட்டர். நீங்கள் அதுலேயே எழுதிட்டே வரலாம். ஏற்கனவே மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மெத்தடில் நிறைய பண்ணுறீங்க அப்படின்னா அந்த நோட்லேயுமே வந்து நீங்கள் இதை கண்டினியூ பண்ணலாம். இதை நீங்கள் பண்ணுறதுக்கு எந்த ஒரு இடையூறுமே கிடையாது. அதாவது நான்வெஜ் சாப்பிட்ருக்கலாம், நீங்கள் வந்து தூங்கி எழுந்து உடனே எழுதலாம், குளிக்கலாம், குளிக்காமல் இருக்கலாம், சாமி கும்பிடணும், இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். தொடர்ந்து 11 நாள் மட்டும் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா 297928215, 297928215. இந்த மெத்தடை, இந்த நம்பரை நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வாங்க, நல்ல மாற்றத்தை நீங்களே பார்ப்பீங்க. நம்ம நெக்ஸ்ட் மெத்தடை பற்றி பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன நினச்சாலும் என்ன செஞ்சாலும் அது உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது உங்களுக்கு நடக்கணும். இல்லை கார் வாங்கணும், இல்லை பைக் வாங்கணும், இல்லை எனக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை நான் வந்து இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டி நடக்குது அதில் நான் ஜெயிக்கணும், இப்போ ஒரு ஜாப் போகிறீங்க அந்த வேலை எனக்கு கிடைக்கணும், நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வேலைக்கோ இல்லை எதுனாலும் சரி இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஏதோ ஒன்று ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடிலேருந்து இந்த மெத்தடை ட்ரை பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி என்ன பண்ணாலும் உங்களுக்கு நல்லதே மட்டும்தான் நடக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே, நீங்கள் நடத்த போகிற காரியம் எல்லாமே வெற்றி மட்டும்தான் பெறும். இந்த நம்பர்ஸை நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். இது என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏஞ்சல் நம்பரை உங்களோட கைகளில், அதாவது உங்களுக்கு எந்த கை டாமினண்ட்டாக இருக்கும், ஒரு லெஃப்ட், ஒரு சில பேர் வந்து லெஃப்ட் ஹேண்டடாக இருப்பாங்க, சில பேர் ரைட் ஹேண்டடாக இருப்பாங்க. எந்த கை உங்களுக்கு டாமினண்ட்டோ அந்த கையில் எழுத வேணாம், அதுக்கு மாறாக இன்னொரு கை, அதாவது நம்ம ரைட் தான் ரொம்ப யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்மளோட லெஃப்ட் ஹேண்டில் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் பென் எடுத்துக்கோங்க. ப்ளூ கலர் பென் எடுத்து இந்த நம்பரை தொடர்ந்து எழுதிக்கிட்டே வாங்க. அதாவது உங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பர்ஸை ரெகுலராகவே எழுதிக்கிட்டே வாங்க. இந்த நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2190, 2190. அதாவது நம்மளோட இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே அந்த இடம் இருக்கும்ல, அதாவது உள்ளங்கைன்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல அந்த கட்டை விரலுக்கு கீழே நேராக அப்படியே எழுதிக்கிட்டே வாங்க. என்ன நம்பர்னா 2190. இந்த நம்பரை தொடர்ந்து நீங்கள் ரெகுலராக எழுதிக்கிட்டே வாங்க. இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்கல. தினமும் காலையில் எழுந்து குளித்த உடனே முத வேலையாக இந்த நம்பரை எழுதுறது தான் உங்களோட வேலையாக இருக்கணும். இது எவ்வளோ நேரம் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தால் கூட போதும். அதுக்கப்புறம் இது ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சால் ஒன்றும் இல்லை. ரொம்ப குட்டியாக எழுதாதீங்க, கொஞ்சம் மீடியமான சைஸில், அதாவது நம்ம பார்த்தா தெரிகிற மாதிரி ஒரு மீடியமான சைஸில் நீங்கள் எழுதிக்கோங்க. இதை தொடர்ந்து நீங்கள் எழுதிட்டு வர்றது மூலியமாக நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, இப்போ ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக போகிறீங்க அப்படின்னா இந்த நம்பரை நீங்கள் எழுதிட்டு போனீங்கன்னா அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாதகமாக உங்களுக்காகவே அமைஞ்ச மாதிரி அமைஞ்சிடும். ஸோ இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னோடய வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.